first line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலை மீது வழக்கு தொடுப்பதற்கு கவர்னர் ஏன் அனுமதி தர வேண்டும்? அண்ணாமலை ஒரு சாதாரண அனாமத்த ஒரு கட்சி, அதாவது வந்து இந்த மாநிலத்தில் இல்லாத ஒரு கட்சியோடைய மாநில தலைவர், அவ்வளோதான். அவர் இதற்கு முன்பு எம்எல்ஏவாக இருந்திருக்காரா, எம்பியாக இருந்திருக்காரா? ஆனால் இல்லை. அரசு பதவிகளில் ஏதாவது எம்பியாக ஜெயிச்சு இல்லை நியமன எம்பி ஆகி ஏதாவது அமைச்சராக இருந்திருக்காரா? ஆனால் இல்லை. ஆனால் அவர் மீது ஃபியூஸ் மனுஷ் அப்படின்றவர் வந்து சேலத்தை சேர்ந்தவர் ஒரு வழக்கு கொடுக்குறாரு நீதிமன்றத்தில். என்ன கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை ஃபேக்கான ஒரு டாக்குமெண்ட்டை வைத்து ஒரு ரெண்டு குழு மக்கள், இன மக்களுக்கிடையே கலவரத்தை தூண்டும் வகையில் போலியான டாக்குமெண்ட்டை தாக்கல் காண்பித்து பொய்யான ஒரு வரலாற்றை தெரிவித்திருக்கிறார். இவர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இது கிரிமினல் குற்றம் சொல்லி ஒரு வழக்கை தொடர்ந்திருக்காரு. ஸோ இந்த வழக்கை கொடுத்தா இந்த வழக்குக்கு வந்து அனுமதி வந்து கவர்னர் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, எதுக்குடா கவர்னர் கொடுக்கணும்? ஒரு முன்னாள் அமைச்சராக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை அமைச்சராக இருந்தால் பரவாயில்ல. இவங்க தான் பொசுக்கு பொசுக்குன்னு முதலமைச்சர்களே உள்ள தூக்கி வச்சாங்க. முதல்ல வந்து டெல்லி துணை முதலமைச்சர் தூக்கி உள்ளே வச்சு ட்ரையல் பார்த்தாங்க, யாருமே எதுவும் கேட்கல. டெல்லி கவர்னரும் அவங்க ஆள், யார், மத்திய அரசோட ஆள். ரெண்டாவது வந்து அது யூனியன் டெரிட்டரி, ஒரு சுதந்திரம் பெற்ற ஒரு தனி மாநிலம் கிடையாது. அது வந்து சுதந்திரமாக செயல்படக்கூடிய காவல்துறை கூட மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது டெல்லியில். முதலமைச்சர் என்பவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு யாருன்னா ஒரு மேயர் ரேஞ்சில் தான் அங்கே இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா யூனியன் டெரிட்டரியில் இதுதான் விதி அப்படின்னு ஆகிப்போச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த துணை முதலமைச்சரை கைது பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 2 வருடங்களாக அவர் வந்து சிறையில் இருக்கிறார். அவருக்கு பெயிலும் கொடுக்கப்படலை. இப்போ உச்ச நீதிமன்றத்திலையும் போய் அப்பீலுக்கு போயிட்டாங்க, டெல்லி நீதிமன்றத்திலையும் அப்பீல் போயிட்டாங்க, எதுவுமே நடக்கலை. இதுக்கிடையில் என்னென்னா ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சரே தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. சிட்டிங் முதலமைச்சரை விசாரணைக்கு இடி அழைக்குது. இது எந்த சட்டத்தில் இருக்குன்னு தெரியல. அழைத்து இந்த நாட்டிலே நடக்காத ஒரு சர்வாதிகார செயலை செய்து அவரை உடனடியாக பதவி விலகிறார். அவர் தார்மீக அடிப்படையில் அவரை தூக்கி ஜெயிலில் அடைக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் விசாரணை போயிட்டு இருக்கு. அவருக்கு பெயில் தரல, இன்னைக்கு வரைக்கும் தரல. அதற்கப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருக்கக்கூடியவரை ஏதோ தப்பித்து ஓடிவிடக்கூடிய கஞ்சா வியாபாரி போலவும் கொலைகாரனை போல வெடிகுண்டு வைத்து இந்த நாட்டுக்கே விரோதமான செயல்கள் ஈட்டு பலரை கொன்றவரை போல என்ன பண்ணுறாங்கன்னா, சாயந்தரமாக போய் விசாரிக்கிறாங்க, நைட்டு வரைக்கும் விசாரிக்கிறாங்க, மிட் நைட்டில் கைது பண்ணுறாங்க, கைது பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. இதையும் கேட்பதற்கு நாதி இல்லை. நீதிமன்றம் அவரை சிறையில் தள்ளி விடுகிறது. வந்து இடி காவலுக்கு அனுப்புகிறாங்க, சிபிஐ காவலுக்கு அனுப்புகிறாங்க. அதற்கப்புறம் அவர் நீதிமன்ற காவலில் சிறையில் இருக்கார். அவர் வந்து பெயில் பெட்டிஷன் கூட போடலை. அதுக்கப்புறம் வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போச்சு. பெயில் பெட்டிஷன் ஏன் போடலன்னு கேட்கும்போது, இந்த வழக்கே தவறான வழக்கு, இதுக்கு முகாந்திரம் எதுவுமே இல்லை, இல்லாத ஒரு வழக்கு அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறாரு. அதை தொடர்ந்து பெயில் பெட்டிஷன் போட சொல்கிறாங்க. பெயில் போட்டார், அவரை வெளியே விட்டாங்க. ஆனால் முதலமைச்சர்களே எப்படி பிடிச்சி போட்டு பெயில் கொடுக்காம துணை முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், நம்ம செந்தில் பாலாஜி உள்ளே போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆக போகுது. அவர் எந்த ஆதாரமும் இல்லை, ஆனால் பெயில் மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவர் சிறையில் இருக்கார் நீண்ட காலமாக. பொங்கலுக்கு வருவார், தீபாவளிக்கு வருவார்னு எந்தவித ஆவணங்கள், உறுதியான ஆவணங்கள் இல்லாமல் அவர் தூக்கி உள்ளே வச்சுருக்காங்க. ஆனால் இந்த அண்ணாமலையை வந்து மீது வழக்கு தொடர்வதற்கு கவர்னர் அனுமதி ஏன் வேணுன்ற ஒரு குழப்பம் எல்லார் மத்தியிலும் இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம என்ன நினைப்போம், சாதாரண ஒரு கட்சி தலைவன், ஒரு மாநில தலைவர், கட்சியோட தலைவர் நாளைக்கே வந்து அவர்களோட மத்திய தலைமை அவரை பதவி விட்டு நீக்கலாம், இவரை ஏன்டா வழக்கு தொடர முடியாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சட்டப்பிரிவு அந்த மாதிரி, அதாவது 153A அப்படின்ற அந்த சட்டப்பிரிவில் என்னென்னா, இது ஒரு கிரிமினல் சட்டம். அதாவது என்னென்னா, இரண்டு இனக்குழு, இரண்டு வந்து இனங்களிடையே பெரிய கலவரத்தை உருவாக்கும் உள்நோக்கத்தோடு வெளியிடப்படக்கூடிய இது போன்ற செய்திகள் தொடர்பான இதை வந்து இந்த நபர் மீது வழக்கு தொடர்ந்து இவரை உள்ள வைக்கணுன்றது தான் அந்த வழக்கு. எனவே இந்த மாதிரியான அதாவது மக்கள் தொடர்பான மக்களுக்குள்ள அதை இனக்குழுக்களுக்குள்ள மோதலை ஏற்படுத்தும் வகையில் இருக்கக்கூடியதுனால என்ன ஆகுது அப்படின்னா, உள்துறையோட அனுமதி தேவைப்படுகிறது. உடனே காவல்துறை பதிந்த வழக்காக இருந்தால் அவர்கள் உடனடியாக நேரடியாக கைது செய்து உள்ளே தள்ளிடுவாங்க. ஆனால் ஒரு தனிநபர் இன்னொரு தனிநபர் மீது இந்த சட்டப்பிரிவின் கீழ் 153A கீழே வந்து ஒரு வழக்கு தொடுக்கும் போதோ இல்லை புகார் அளிக்கும் போதோ அதற்கு வந்து உள்துறையோட அனுமதி வேணும். ஆட்டோமேட்டிக்காக உள்துறையோட அனுமதி அப்படின்னாலே under the signature of governor அப்படின்வாங்க. அதாவது இந்த நாட்டில் எந்த கையெழுத்து விட்டாலும் ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தால் அது வந்து ஜனாதிபதி அப்படின்னு போட்டு அவருக்கு அவர் உத்தரவிடுற மாதிரி தான் அர்த்தம். அதே மாதிரி ஸ்டேட்டில் அப்படின்னா கவர்னர் உத்தரவிடுற மாதிரி அர்த்தம். ஸோ இதற்காகத்தான் வந்து என்னென்னா இவ்வளோ நாள் பெண்டிங்கில் இருந்தது, உள்துறை இதற்கான அனுமதியை கொடுக்காமல் இருந்தது. 2 நாட்களுக்கு முன்பு அண்ணாமலை மீது வழக்கு தொடர்வதற்கான அனுமதியை உள்துறை கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி தான் அதில் சட்ட சரத்தில் இருக்குது. அப்படி தான் கொடுப்பாங்க. சரியா? ஒரு கலெக்டர், அதாவது ஒரு தாசில்தார் கையெழுத்து போட்டால் கூட கலெக்டருக்காக அப்படின்னு தான் போடுவார். ஒரு மத்திய அரசு அதிகாரி போடுறாருன்னா ஜனாதிபதிக்காக அப்படின்வார். ஆனால் அப்போ வந்து இவ ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருந்தோன்னா கவர்னருக்காக அப்படின்ற மாதிரியா போடுறது ஒரு ப்ரொசீஜர், சட்டப்படி காலங்காலமாக இருக்கக்கூடிய நடைமுறை. ஸோ இப்படி இருக்கும்போது ஆளுநர் வந்து அனுமதி கொடுத்துட்டாரு. திடீர்னு எப்படி அண்ணாமலையை பிடிச்சி உள்ளே போடுறதுக்கு ஆளுநர் அனுமதி கொடுத்துட்டாரு, வழக்கு தொடர்றதுக்கு அனுமதி கொடுத்துட்டாருன்னு ஒரே பரபரப்பாக இருந்தது. இதில் ஒரு கேள்வி என்ன தொடங்கிட்டு இருந்துச்சுன்னா, இப்போ அண்ணாமலை ஒரு அனாமத்து ஒரு கட்சியோட தலைவர், இது இவரை பிடிச்சி போடுறதுக்கோ இல்லை இவர் மீது வழக்கு தொடுப்பதற்கோ எதற்கு ஒரு ஆளுநர் வந்து அனுமதி அளிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இதுதான் இருந்தது. அதை பற்றி நிறையா சட்ட வல்லுநர்கள்லாம் பற்றி பேசிகிட்டே இருந்தாங்க. இன்று என்ன பண்ணியிருக்காருன்னா, கவர்னர் ஹவுஸ்லேருந்தே ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறார். அதாவது என்னென்னா, அண்ணாமலையை மீது வழக்கு தொடுப்பதற்கு கவர்னர் வந்து அனுமதி கொடுத்துட்டதா 2 நாட்களாக ஒரு செய்தி பரவி வருகிறது. அதில் உண்மை எதுவும் இல்லை. ஏன்னா கவர்னர் அது போன்ற எந்த அனுமதியும் அண்ணாமலை மீது வழக்கு தொடர்புக்கு கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டரை பாருங்கள். சரியா? இப்போ இதுதான் அந்த கடிதம், இது கொடுத்துருக்காங்க. அப்போ யாரா கொடுத்தா அப்படின்னு பார்த்தோன்னா, மாநில அரசோட உள்துறை இந்த வழக்கை குறித்து ஒரு தனிநபர் இன்னொரு தனிநபர் மீது கலவரத்தை தூண்டும் வகையில், அதாவது 2 இனக்குழுக்களுக்குள்ள மோதலை, 2 ஜாதியினரிடையே மோதலை ஏற்படுத்தி மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்கும் வகையில் ஒரு தவறான டாக்குமெண்ட்டை வைத்து, தவறான இதை வைத்து, அதாவது என்னென்னா, இது என்ன வழக்கு அப்படின்னா, அண்ணாதுரையை வந்து தேவர் திருமகனார் வந்து கண்டித்ததாகவும், இரத்தத்தால் அபிஷேகம் செய்வோம், நீ ஏதாவது இது பண்ணீங்க அப்படின்ற மாதிரி வான் பண்ணதாகவும், அதற்கு அண்ணாதுரை பயந்து நடுங்கி விட்டதாகவும் அண்ணாமலை பேசியிருந்தார். இது வந்து தினமணிலையும் இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேயும் அந்த காலகட்டத்தில் வந்ததாக ஒரு போலியான ஒரு ஆவணத்தை தயாரித்து அந்த பத்திரிகையில் வந்ததுன்னு போட்டார். ஆனால் அந்த பத்திரிகையாக இருந்தாலும் சரி, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவாக இருந்தாலும் சரி, இந்துஸ்தான் டைம்ஸாக இருந்தாலும் சரி, அந்த காலகட்டத்தில் 60களில், ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து இப்படி ஒரு செய்தி வரவே இல்லைன்னா அந்த தினமணி பத்திரிகையை மறுத்தது, இந்தியன் எக்ஸ்பிரஸும் மறுத்தது, அதை அப்படியே விட்டது. அரசு வந்து அதை பெருசாக ஆக்கி கொள்ளவில்லை. ஆனால் தனிநபரான பியூஷ் மனோஜ் இப்படி வந்து தவறான டாக்குமெண்ட்டை வச்சு தேவர் இன மக்களுக்கும் திராவிட கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு மோதலை உருவாக்குவதற்கு, இனக்குழுக்களிடையே மோதலை உருவாக்குவதற்கும், தேவர் திருமண மகனார் அவர்களுக்கும் அண்ணாதுரை அவர்களுக்கும் மிகப்பெரிய இது இருந்த மாதிரியும், அவர் இவரை மிரட்டின மாதிரியும், இவர் பணிந்து பயந்த மாதிரியும், இப்படி ஒரு கலவரத்தை தூண்டும் வகையில் அண்ணாமலை இது போன்ற தேச விரோத செயலில் ஈடுபட்டு இந்த தமிழ்நாட்டில் அமைதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கலவரத்தை உண்டு செய்வதற்காக இது போன்ற செய்து வருகிறார்ன்றது தான் அந்த வழக்கு. சரிங்களா? ஸோ இந்த வழக்குக்கு இப்போது அனுமதி கிடைத்திருக்கிறது. அண்ணாமலை மீது வழக்கு தொடரலாம் அப்படின்னு சொல்லி, அது கவர்னர் கொடுக்கலன்னா கூட உள்துறை கொடுத்திருப்பது தற்போது உறுதியாக இருக்கிறது. உள்துறை கொடுப்பது எப்பவுமே என்னென்னா கவர்னர்ன்ற பெயரால் கொடுக்கப்படும். அது வந்து சட்டத்தில் உள்ள சரத்து. இது இப்படி தான் அந்த ஃபார்மாலிட்டிஸ்ன்றது இப்படி தான். சரியா? ஸோ இப்படி இருக்கும்போது இந்த குழப்பம் இன்று தீர்ந்திருக்கிறது. அண்ணாமலை மீது வழக்கு தொடர்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வழக்கில் தீவிரமாக அண்ணாமலை சிறை செல்வதற்கு கூட அதிக வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து சாதாரண பொய் வழக்கு மாதிரிலாம் கிடையாது. பொய்யா என்னத்தையா சொல்கிறான், இந்த இவ இவ்வளோ கோடி சம்பாரிச்சார், அவர் இவ்வளோ கோடி சம்பாரிச்சாருன்னு சொல்லி கொடுக்குற மாதிரிலாம் கிடையாது. இது இரண்டு இனக்குழுக்கள், இரண்டு பிரிவினரிடையே மோதலை உண்டு பண்ணக்கூடிய ஆன்மீகம் தொடர்பான ஒரு விவகாரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வழக்கு தொடர போகிறாங்க. இந்த வழக்கில் அண்ணாமலை என்ன போகிறார், கைது செய்யப்படுவாரா, அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, இந்த வழக்கு எப்படி போகுதுன்னா நம்ம பொறுத்திருந்து தான் போகணும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.